மாமா தட்டு மாமா மாமா மாமா
புது ஆள் அவர், புது ஆள்.
அப்படி போ, குளத்தை போட்டுக்கா. ஒரு 10 பேர் போறாங்க பாரு. ஆடாதடா, ஆடாதடா மனிதா, நம்ம ஆட்டம் போட்டு அடங்கிடுவே மனிதா. ஆடாதடா, ஆடாதடா மனிதா, நம்ம ஆட்டம் போட்டு அடங்கிடுவே. ஆடாதடா, ஆடாதடா, கம்யூனிட்டி ஆடாதடா, ஆடி ஆடாதடா, ஆடாதடா, ஆடாதடா மனிதா, நம்ம ஆட்டம் போட்டு அடங்கிடுவே மனிதா. ஆடாதடா, ஆடாதடா மனிதா, நம்ம ஆட்டம் போட்டு
போடாருன்னா நல்லா இருக்கும்.
அண்ணன் வந்தா காவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். ஐயா, ஆடி விழுந்த இலையத்தான் புட்டி வைக்கிறான். ஆடாதடா, ஆடாதடா மனிதா,
அடங்கப்பாடா இவன் சூரந்தாண்டா அஞ்சாத பேரா வெட்டுவாண்டா. அடங்கப்பாடா இவன் சூரந்தாண்டா இவன் அஞ்சாத பேரா வெட்டுவாண்டா. அவன் வெட்டினாலும் வெட்டுவாண்டா, அவன் மக்கால போட்டு நெடுவாண்டா. அவன் மக்கால போட்டு.
போடா போடா போடா.
போதே.
என்ன கை போடா? வச்சுனால
டேய் சாகர, எம்மா நேரம் அடிப்பான், தண்ணி வர்ற வரைக்கும் அடிப்பானா? தண்ணி வர்ற வரைக்கும் அடிப்பானா?
என்ன தண்ணி?
டேய் வேற தண்ணிங்க,
என்ன தண்ணி? என்ன தண்ணி வர வரைக்கும்?
ஏங்க வேற தண்ணிங்க.
என்ன தண்ணி?
டேய் பண்ணா இவன் கீழே பிடிக்கிறோம் போல இதுடா, இவன் கீழே பிடிக்கிறோம் போல இது.
இட்டுட்டு போ, பார்த்த பக்கம்.
ஏய் ஏய் ஏய்
மேல முடியுதா? மேல மேல
மேல வேணாம் மகாராஜா.
முடியுதா?
வாங்க வாங்க, நீங்க அதை விடுங்க, நீங்க இதை பிடிங்க.
என்ன என்ன?
யோ அதை பிடிங்க, வப்ப மாதிரி போச்சு.
டேய் ஓட்டுடா ஓட்டுடா ஓட்டுடா.
ஏன் வரல?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுப்பான், உங்க மூணு பேருக்கும் கொடுப்பான். அவன் ஒருத்தருக்கா கொடுப்பான், உங்க மூணு பேருக்கும் கொடுப்பான்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். நான் உனக்கு நான் பிள்ளையா கொடுத்தான்.
எல்லாம் பண்ணு, எல்லாம் பண்ணு, எல்லாம் பண்ணு.
ஏன் இந்த மாதிரி என் மவனை அப்படியே தூத்துல சொல்லி அப்படி நிக்க வச்சிருவான்.
ஆஹா.
என் மவனை
ஏய் அல்ல
போடாங்க, கூப்பிடுறேன் பாருடா.
ஆயா
மகாராஜா, வணக்கம் ஐயா.
ஒரு சாண்டை குடிச்சு அப்படியே அடிக்கிறான்.
பணம் கேட்டனா? பணம் கேட்டனா? பணம் கேட்டனா?
ஏய்,
பணம் கேட்டனா? டைமுடா. ஐயோ, டைம் கம்மியாக்குதான் அவன் அழுகுறான் வேற.
அட கேட்டுடா, அட கேட்டுடா.
எப்படி அடிக்கிறான் பாரு ஆயா.
டைம் கம்மியாகுதுன்னு கேக்குறான்.
நாங்களே எப்படி அர்த்தம் நீ கேள செல்ல பவுனு.
ஆறாது.
யார் அது?
யாரு யாரு அது?
ஓ ஏன் நெருங்கி பேசுறேன் தெரியுமா?
யாரு? ஏண்டா
யாரு ஆள் அது?
ஆளு யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
இதான் என் லிவரு.
லிவர்னா?
இதாண்டா என் லிவரு.
ஏய், மெக்கானிக் கிடைக்காதான் லிவர் கிடைக்கும்.
சீக்கிரம் போடு.
அது லவ்வர் இல்லடா, அது லவ்வர்.
தெரியல யாருன்னு.
ஏண்டா அது பார்த்தா ஆத்த உங்க அம்மா மாதிரி இருக்குது.
ஏய்
அடிபட்டனாய தாய் மாதிரி.
அம்மா என்னடா யாரா ரா புண்டா கம்னரா. ஆனா இது பல ஆளுகிட்ட காலையில இருந்து போயிருக்கீங்க, நெருங்கி பேசினா யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
ஏன்
ஏன்
ஏன் கண்டுக்க மாட்டான்னு கேக்குறியா?
ஏன் கண்டுக்க மாட்டாங்க?
ஒரே ஒரு கோயில போட்டலாம், பசு மாருக்கு கோயில போட்டலாம் வாங்கி கொடுத்துட்டு பாரு, அப்படியே குத்தா இல்லை வாரி போட்டுங்க.
ஒரே ஒரு போய பட்டலாம்
அம்மு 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 உட்காந்துருப்பாங்க.
அரியா போட்டுட்டு பேசுறேன்.
எலும்பு பூரா பொறுக்கிடுவாங்க.
வாராங்க சாகர்.
ஓ நான் வந்துங்க.
ஏய், சபை மாற்றி அப்படி விளக்கம்.
ஓ பாத்துங்க, அங்க வாத்தாங்க மாதிரி சூப்பரான சபைங்க.
ரெண்டு பக்கம் பாரு, ரெண்டு பக்கம் பாரு.
ரெண்டு பக்கம் பாரு.
ஏ சேகரே சொல்லாண்டா, இதை இடதுகால் சப்ப வலதுகால் சப்பன்னு.
அதை சொல்லியாச்சுடா.
அதான் நான் கேட்டேன்.
டேய் சலாம் அலைக்கும்.
வரேங்க. சபையை பற்றி அப்படி விளக்கம்.
சலாம் அலைக்கும்.
சபை பற்றி அப்படி விளக்கம்.
அதான் வலதுகால் சப்ப இடதுகால் சப்பங்க.
முன்னத பக்கம் போடாத, முன்னத பக்கம் போடாத.
டேய், சபையை பற்றி அப்படி விளக்கம்.
திருவாகிய மகாலை ஆயா கமலராயா.
சரி. என்னது?
திருவாகிய மகாலட்சுமி கடாட்சி முண்ட சபை.
திருவாய்க்கா மகாலட்சுமி கிடாச்சா சபை.
திருவாகிய மகாலட்சுமி சபை.
என்ன?
ஏண்டா டேய், அங்கதான் எறும்பு புத்திக்கிறாங்க, ஏன்டா நிக்கிற கம்யூனிட்டி வாடா தூரம்.
ஏய், அதான் நான் கேட்டேன். திருவாய்க்கா
ஏய் அது ஒன்னா வந்துடா, அது ஏன்டா தொடங்கிறா?
உன் மூலிகை உன் மயிறு நகருக்கு போடா. உதவாங்க கம்பெனி தெரிந்தா.
திருவாய்க்கா மகாலட்சுமி கிடாச்சா சபை.
தண்ணி குடியா சரியா போடும்.
எத்துமா போடுறா.
ஏன் நீ போட
எத்துமா போடுறா.
தண்ணி சாப்பிட்றா,
போடா, மேல மீத உனக்கு எத்த மாட்டா போடா.
தண்ணி சாப்பிட்றா, போடா போடா, தண்ணி தண்ணி சாப்பிட்றா.
ஏய், தனி ரிவர்ஸ் வருதா?
ஏய் யாரா யாரா எங்க அம்மா டேய், ஏய் எங்க அத்தா டேய், ஏய் யாரா
போடா போடா.
ஏய் என்னடா
இங்க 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 என்னடா நடக்குது?
எங்க தெரு கூத்து நடக்குதுடா.
தெருக்கூத்து நடக்குதுடா.
அடி உங்க இது தெரியாது, தெரியாதா?
ஏய் நான் உன் மவடா.
என் பொண்ணாதால அப்புறம் பாத்துல மூஞ்சி மாத்தி துணி போட்டுக்கிற பாடி.
ஏய்
ஏய் ஆமா, அப்புறம் என்ன பண்றது?
ஏய்
ஏய் இது என்ன பண்றது?
இதா
நான் அந்த ஊரு பேர் சொல்ல தெரியல உங்க அம்மால.
தும்பூர்ரா, தும்பூர்ரா,
யார் ஏன் தும்மன போய்
ஊர் பேர் தும்பூர்ரா.
அப்படி சொல்றா, தெலுங்குமா சொல்றான். ஏய் ஆள் யார் தெரியுமா?
யாரு
உங்க அத்தா நீ யாரு கேட்டு நீ ஆட்டம் வச்சீங்க? உங்க அம்மால என்ன கேட்கணும் உங்க ஆத்தா?
ஏய், யாரா கேக்குறா?
நீ யாரா நீ?
ஏய், அட குடிகார நாய கம்ப்ளைண்ட் யாரா வா கொள்ளையெல்லாம் கொண்டு கம்ப்ளைண்ட்.
ஏய் அவனே திட்ட, அவன் மெட்ராஸ் போட்டு.
ஏய்
யாரப்பா டேய், யாரப்பா ஏய் நம்ம ஏய் யாரப்பா நீ குடிகாரனா?
ஏய் குடிகார கம்ப்ளைண்ட்
இன்னுமா மரியாதை பேசு.
பரம்போக்கு.
போடா, உள்ள போய் சொல்றான் கம்ப்ளைண்ட்.
இன்னுமா மரியாதை பேசணும்.
ஏய் என்ன பண்றாரு?
குடிகார கம்யூனிட்டி கம்யூனிட்டிலாம் பேசக்கூடாது.
ஏன் என்ன?
வாங்க குடிகார
ஓ வாங்க குடிகாரன்னு கேட்கணுமா?
வாயில விட்டு ஆட்டிடுவான். வாங்க குடிகார அப்படின்னு மரியாதையா பேசுறா.
ஆ சரி ரைட்டு. டேய் இப்போ இங்க என்னடா உனக்கு என்னடா இங்க வேலை?
ஏய் என் மரியாதையா பேசுறீங்க.
யாரா அவன்? போடா. என்ன சொன்ன? என்ன சொன்ன? நான் கட்டாதே. ஏய் யாரா அவன்? கம்ப்ளைண்ட். யாரா கம்ப்ளைண்ட்? ஏய் யார் ஏய் ஏய் யார்? டேய் சபை வந்து அப்படி விளக்கம்.
வாங்கிய மகாலட்சுமி ராஜ்யம் சபை சபை.
சபை என்ன சபை?
இது வாங்கிய மகாலட்சுமி ராஜ்யம்.
இது வாங்கிய மகாலட்சுமி ராஜ்யம் சபை.
ஆமாங்க.
மாதா பிதா குரு அதவா தெய்வம்.
மாதா பிதா குரு அதவா தெய்வம்.
என்ன தெய்வம்?
அதுதாங்க மாறி வந்தா.
மாறி வாசல. மாறி வாசல்.
அடக்காண்டாதி.
ஐயோ அது தெரியாதா?
ஆஹா.
அந்த ஆளு செய்ய மாட்டாங்க.
சரி. ஆ.
இதுதான் செல்லமுத்து மாரியம்மன்.
செல்லமுத்து மாரியம்மன்.
என்ன மாரியம்மன்?
செல்லமுத்து மாரியம்மன்.
செல்லமுத்து மாரியம்மன்.
செல்லமுத்து மாரியம்மன்.
ஆமா
இந்த ஊர் இருக்குது. என்னப்பா ஊரு?
இதுதாங்க புண்ணிய பக்கம்.
என்னடா ஊரு இது?
இதுதான் வந்து தும்பூர்.
ஏய், தும்பூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவர் வாதத்துக்கும், ஏய் உங்களுக்கு, ஆஹா, ஏய் அனைவருக்கும் ஒரு கோடி வணக்கம்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஒரு கோடி வணக்கம்.
எல்லாத்துக்கும் ஒரு கோடி தான் போடுவாங்க. பின்ன 5-6 கோடியா போடுவாங்க.
ஏய் டேய் என்னடா
ஒரு கோடி வணக்கம்.
ஆ வணக்கம்.
டேய், அது சரி.
ஓ ஆ ஓ
உலக தேசம் 56 தேசம்.
56 தேசம்.
ஆ
அந்த பாய் கண்டம்
ரெண்டும் புவனம்
புவனமே புவனம் 824 புவனம்
மூணாய் மூணு 824 போகணும்.
புவனம் சத்தா
சப்த சாகரம்
சத்தா சாகரம்
சாகரம் 16 உலகம்.
2014 உலகம் திருப்புவனம்.
2014 கோடிப்படி திருப்பணம்.
ஆஹா.
ஏய், என் தந்தை ஆண்டு வரக்கூடிய நாடு
ஓ ஓ
ஆண்டு வரக்கூடிய நாடு
மகத தேசம். மகத தேசம்.
ஓ உன்னோட தந்தை, உங்க தந்தையார் ஆண்டு வந்த நாடு ஏற்கனவே மகத தேசம்.
மகத தேசம். மகத தேசம்.
ஏங்க மகத தேசம் சொல்லிட்டீங்க. உங்க அப்பா பேரு என்ன? உங்க அம்மா பேரு என்ன?
மகத தேசம் ஆண்டு வரக்கூடிய
ஆண்டு வரக்கூடிய
ஆ
என் தந்தை மகத மன்னனுக்கும்
மகத மன்னனுக்கும்
ஆஹா ஆ ஆ கரெக்ட்.
என் தாய் ஆகிய கற்படி பொற்படி.
ஆமாங்க
ஏய் இவங்க அப்பா பேரு மரகத மன்னன்.
எங்க அப்பாவுக்கு ரெண்டு மனைவி.
மரகத மன்னன்
இவங்க அம்மாவுக்கு இவங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ரெண்டு பொண்டாட்டி.
என்ன பேர் தெரியுமா?
பணி பொற்பணி.
யாரோ அப்படின்றா. கருப்பண்ணி ஒண்ணு,
கரும்பு பண்ணி ஒண்ணு,
பொறுப்பு பண்ணி ஒண்ணு.
வராங்க
கற்படி பொற்படி திருமணம் செய்து சில நாட்களுக்காகவே என் நாட்டு ஆள்வதற்கு பிள்ளை இல்லையென்று தவம் கடந்து களை கொண்டு மகாமுனிவரை செய்து பார்த்து ஒரு மகன் வாழ்ந்து வந்து அந்த இரண்டு பிள்ளாப்பாக்க பிளந்து என் இரு தாய் கொடுக்க இரண்டு தாய் ஆனது கர்ப்பமாகிவிட்டது.
செய்து ஆஹா பிள்ளை இல்லை என்று ரிசீவரை பார்த்து மாங்கனியை வாங்கி வந்து பிளந்து கொடுக்க ஆனது கர்ப்பமாகிவிட்டது.
10 மாதம் இருந்த உடனே பாதி பாதி குழந்தை.
இருந்தவுடனே ஓ அந்த பயமாகப்பட்டதை ஒரு அன்னை இரண்டு பேர்களை பிறவாக பிறந்து சாப்பிட்டபடியினால் இந்த தாய்க்கு பாதியும் அந்த தாய்க்கு பாதியும் இரண்டு பிள்ளைகள் பிறந்து விட்டது.
ஆமா, பாதி பாதி குழந்தை பிறந்த உடனே ஏழு தந்தை கையில் கொடுக்க
ஓ குழந்தை. ஆ
வடவட பக்கம் ஒரு பத்தையும் தென்னோட ஒரு பக்கம் பத்தையும்
ஆ
ஒரு பத்தையும் போட்டுவிட சரதேவியானது.
போட்டுவிட என் நாட்டில் வாய்க்கூட சரதேவியானது மாம்சம் சாப்பிடுவாது.
வர நரமாமசம். நரமாசனா மனிதரை பிடிச்சி சாப்பிடுறது பழக்கம். சரதேவி
இது முடிட்டு நான் பாடி பாட்டு வாழ்த்து. அதான் அவன் சொல்லி வாழ்த்து.
சரி அப்படியே பட்டு வாழ்த்து பாடம் ஒன்னு பாடிடு. இல்லை அப்படியே நிறுத்திட்டு விட போ. மூச்சாட்டம் போ. மூச்சாட்டு அப்படியே ஆ
அப்படி இருக்க ஏய் அப்படி பாதி பாதி சரதேவி ஓடி வந்து
இருக்க
ஆ
ஓடி வந்து
ஏய் அந்த தென்னோட பக்கம் ஒரு மத்தையும்
ஓ ஆ
ஒரு பத்தையும் ஒரு
வடவட ஒரு மத்தையும்
ஆ
பத்தையும்
எடுத்து மாம்சம் சாப்பிடக்கூடிய சரதேவி அந்த குழந்தை எடுத்து இவ்வளவு நாளா மூசா சாப்பிட்டமே இப்ப பாதி பாதியா இருக்கிறாய் என்று அப்படி என்று அந்த குழந்தைய ரெண்டா ஒன்னா அப்படி சேர்ந்த வழினால அப்பா
சரதேவி எடுத்து பாதி பாதியா இருக்கிறது. எடுத்து சேர்த்தபடினால் அம்மா அம்மா அம்மா
அம்மா அவர் என்ன கத்தினேன்.
கத்தின
அப்ப அம்மா என்னை கூப்பிட்டபடினால் அந்த சரதேவனை சாப்பிட கிடையாது.
கூட்டபடினால் சாப்பிட கிடையாது.
ஏய், சரவிலே கடந்து எடுத்து இரு பிள்ளைப்பாக இந்த குழந்தை ஒன்னா சேர்த்தபடினால் எனக்கு நாமஜெயம்.
எடுத்து சேர்த்தபடினால் நாமஜெயம். சராசந்தன் சராசந்தன் சராசந்தனுக்கு.
போடு போடு. அட விலகாத்தி கம்மியாச்சு பையா.
அந்தாடா.
அப்படி சரவில் கிடந்தபடினால் எடுத்து சரதேவி அம்மையாகப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ
உண்ணுகின்ற தருவாயில் அம்மா அம்மா என்று கத்தியபடினால் சரதேவி அம்மாப்பட்டது.
ஆ ஆ கிடைத்தபடினால் சராசந்தன் சராசந்தன்.
அந்த சரவில் இருந்து கிடைத்தபடினால் சராசந்தன் சராசந்தன் சராசந்தன்.
ஆஹா.
உக்காரு உக்காரு. கொஞ்சம் நாடகம் அரை மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் கூட நாடகம் முடியுது.
ஏய்.